வணக்கம் நண்பர்களே, உலகம் மாறி போச்சு அப்படிங்கிற தலைப்புல ஒரு பாடல் ஒன்று எழுதி பாடி இருக்கிறேன், கேளுங்கள் நண்பர்களே. உலகம் ரொம்ப மாறி போச்சுங்க. எப்படின்னு கேக்குறீங்களா? இந்த பாட்டை கேளுங்க. உலகம் ரொம்ப மாறி போச்சு தங்கமே தங்கம், அழிவு காலம் வந்தே போச்சு தங்கமே தங்கம். எதுலையுமே ரசாயனம், எதுலையுமே பிளாஸ்டிக்கு. அட உலகம் மயங்கி போச்சு, உறவு மயங்கி போச்சு, இங்கு எல்லாமே அழிஞ்சி போச்சு. அட உலகம் மயங்கி போச்சு, உறவு மயங்கி போச்சு, இங்கு எல்லாமே அழிஞ்சி போச்சு. உலகம் ரொம்ப மாறி போச்சு தங்கமே தங்கம், அழிவு காலம் வந்தே போச்சு தங்கமே தங்கம். கண்ட கண்ட நோய்களெல்லாம் காணாமத்தான் வந்துடுது, குப்பை குளம் மாசு எல்லாம் குளமாத்தான் ஓடுது. அட இயற்கை எங்க காணோம், அது இப்பத்தானே வேணும். சுத்தம் சுகாதாரம் அது நமக்கு இனி வேணும். அட இயற்கை எங்க காணோம், அது இப்பத்தானே வேணும். சுத்தம் சுகாதாரம் அது நமக்கு இனி வேணும். தானன்னா தனன்னா தானன்னா தனன்னா. நன்றி நண்பர்களே.